Friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, கருவேப்பிலை குழம்பு வைக்க போகிறோம், கொத்தவரங்காய் உசிலி வைக்க போகிறோம், முருங்கீரை பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நல்லா சில்லுன்னு பாதாம் பிசிலியில் நல்லா ஒரு பாயாசம் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பாயாசத்தை பார்த்துட்டு வந்துடலாமா? நல்லா சில்லுன்னு வெயிலுக்கு ஒரு பாதாம் பிசிலி தேங்காய் பால் ஊற்றி ஒரு பாயாசம் செய்யலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன் பாதாம் பிசிலி. அதை எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி எடுத்திருக்கேன். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், 4 ஏலக்காய். ஸ்வீட் வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 முந்திரி, 10 பாதாம், ஒரு கை வந்து கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் செவ்வாழை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பாலை எடுத்துடலாம். இப்போ தேங்காவை வந்து நான் பல்லு பல்லாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம 2 டைம் மட்டும் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். திக்காக எடுக்கணும். தேங்காவை சேர்த்துட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வடிகட்டிக்கலாம். இதே போல் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி திருப்பி நம்ம பாலை எடுத்துடலாம். 2 டைம் எடுத்தால் போதும். தேங்காய் பால் வந்து திக்காக இருந்தால் தான். நம்ம இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிக்க போகிறோம். இப்போ திருப்பியும் அரைச்சி எடுத்தாச்சு. ஆனால் சமைச்சிட்டு வந்துட்டு சில்லுன்னு குடிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது காலையிலேயே ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு 12 மணிக்கா ஒரு 5 நிமிஷம் வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் குடிங்க. தேங்காய் வந்து நான் பெருசாக எடுத்திருக்கேன். ஏன்னா நான் பால் 2 தடவை தான் எடுக்கலாம். இப்போ வந்து நல்லா திக்காக இருக்கணும். நான் திருப்பியே அதுலேயே வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து முந்திரி ஒரு கை, ஒரு கை வந்து பாதாம், கருப்பு திராட்சை, ஒரு 4 ஏலக்காய் போட்டு இப்போ பொடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த அளவுக்கு பொடி பண்ணிவிட்டு ஒரே ஒரு செவ்வாழை கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அப்படியே பல்ஸில் வச்சு ஒரு 2 டைமு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சிட்டு திருப்பி ஸ்வீட்க்கு ஏற்ற மாரி நாட்டு சர்க்கரை நான் 100 கிராமுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலையும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், இருந்தாலும் எங்கள் வீட்டில் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஸ்வீட்டு கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி தேங்காய் பாலை திருப்பி சேர்த்து, ஏன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியமாக இருக்கும், அதுக்காக. இப்போ என்ன பண்ணோம், இப்போ இதில் ஊற்றிடலாம். நல்லா வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். பாதாம் பிசிலி வந்து சூடு தணிக்கும். நிறைய பேருக்கு லேடிஸ்க்கெல்லாம் வந்து இந்த வெள்ளெல்லாம் படும் பாருங்கள். அப்போ வந்து இந்த பாதாம் பிசிலியை நீங்கள் ஊற வச்சு ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது அந்த பிரச்சனை இருக்காது. அந்த பிரச்சனை இருக்கிறவங்க கத்தாழை ஜூஸ் கூட குடிக்கலாம், மோரில் கலந்து குடிங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப சூடு இருக்கிறவங்க கண்டிப்பாக பாதாம் பிசிலி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் தான் ஊற வச்சேன், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஊற வச்சதை அப்படியே சேர்த்துருங்க. என்கிட்ட கூட இருக்குது, உங்கள்கிட்ட காட்டுறேன் இருங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு காட்டுறேன். இது சில்லுன்னு குடிக்கும்போது அந்த பாதாம் பிசிலியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், 50 கிராம் வந்து 25 ரூபாய் தான், நாட்டு மருந்து கடையில் இருக்குது. வாங்கி ஊற வச்சுக்கோங்க. இது போல் தான் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஊற வச்சேன். நைட்டே கூட ஊற வச்சேன், நல்லா புசு புசுன்னு வந்துடும், நல்லா சாஃப்டாகவும் வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
இனிப்பு பத்தலைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. நம்ம நாட்டு சக்கரை போட்டு செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெள்ளை சர்க்கரையோட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதாம் பிசிலியும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலரே பார்த்திங்களா சூப்பராக இருக்கும். அந்த சில்லுன்னு குடிக்கும் போது அந்த பாதாம் பிசிலி வாயில் வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நம்ம பாயாசத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. சாப்பாட்டுக்கு தண்ணி காய வச்சுருக்கேன். இன்னும் அரிசி கழுவி போடல. இப்போ வந்து கருவேப்பிலை குழம்புக்கு வறுக்க வேண்டியதை வறுத்துடலாம். இது வந்து கொத்தவரங்காய் உசிலிக்கு வந்து கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு அரை கிளாஸ் ஊற்றினாவே போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்குவாங்க. மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து மண் சட்டி ஹீட் ஆகுது. நல்லா வானொலி சூடாக இருக்குது. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. சோம்பு 1/4 ஸ்பூன், அதுக்கப்புறம் சீரகம், இந்த மூணுமே கால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் கம்மியாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி இதை சேர்த்துக்கணும். இப்போ இது கொஞ்சம் பாதி வறுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பட்டு பட்டு பட்டுன்னு கேட்குதா? இப்போ இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் தனியா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வானொலி சிம்மில் தான் இருக்குது. ஒரு 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ஹீட் ஆகட்டும் பாதி. அதுக்கப்புறம் வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாரி ஒரு 3 பச்சை மிளகா. ஏன்னா நம்ம குழம்பு பொடியும் கொஞ்சம் சேர்ப்போம். மிளகு வேறு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் 3 பச்சை மிளகா போதும். 2 கைப்பிடி கருவேப்பிலை. நல்லா கொஞ்சம் மொறு மொறு மொறுன்னு நம்ம அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை சிறுங்கசப்பு இருக்கும். ரொம்ப சேர்த்தாலும் வந்து கசப்பு எடுக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ இதில் நம்மளுக்கு இவ்வளோ இருந்தால் இவ்வளோ தான் நான் வைக்க போகிறேன் குழம்பு. அதனால் ஏன்னா அது கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவை வந்து கீரி சேர்த்துக்கோங்க. நான் ஞாபகம் இல்லாமல் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் ஒரு 2 செகண்ட் ஆனவுடனே மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு கொத்தவரங்காய் வெந்துட்டுருக்கோம். தண்ணி வந்து வடிகட்டக்கூடாது, அப்புறம் சத்தெல்லாம் போயிடும். இப்போ இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிட்டு கொத்தவரங்காவையும் தாளிச்சிக்கலாம். இந்த பக்கம் வந்து கருவேப்பிலை குழம்புக்கு ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அது கூட திருப்பி ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தலை சுற்றல் பிபிலாம் இருக்கிறவங்க கருவேப்பிலை நிறைய சாப்பிடுங்க. இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால கண்டிப்பாக கருவேப்பிலை டெய்லியுமே எடுத்துக்கிட்டே வரலாம், மோரில் கூட. இப்போ ஒரு 2 ஸ்பூன் கொத்தவரங்காக்கும் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலை குழம்ப தாளித்து விட்டுடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் கடுகு, அப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதுக்கு தாளிப்பு வடகம் கூட நீங்கள் போட்டு தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 4 மிளகு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை.
அதுக்கப்புறம் 2 கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் அது. அதுக்கப்புறம் ஒரு கை சின்ன வெங்காயம். இப்போ இது வதங்கட்டும். இப்போ இந்த சைடு கடுகு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மி, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு. நல்லா பொரியட்டும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அந்த அளவு பொரிஞ்சோடனே நம்ம வேக வச்ச கொத்தவரங்காவை சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு தான் சேர்த்துக்கணும். ஓகேவா? தண்ணி வந்து வேக வைக்கும் போது கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். நான் அரை கிளாஸ் தான், ஒரு கிளாஸ் ஊற்றலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து அரை கிளாஸ் தான் ஊற்றினேன். இதை அப்படியே சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து கொத்தவரங்காய் உசிலிக்கு வந்து கடலப்பருப்பும் போடலாம், துவரம்பருப்பும் போடலாம். நான் வந்து ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அது கூட காரத்துக்கு ஏற்ற மாரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன், போதும். அதுக்கப்புறம் உப்பு, இது கொஞ்சம் ஒரு 80% போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த உசிலியில் சேர்த்துடலாம். கொத்தவரங்காய் இருக்குது பாருங்கள், அதில் சேர்த்துருங்க. துவரம்பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும், கடலப்பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம்தான். இந்த பருப்பு கொஞ்சம் ட்ரை ஆகணும். பருப்பை வந்து நீங்கள் வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அதேமாரி பருப்பு உங்களுக்கு நிறைய வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ கொத்தவரங்காய் தான் எடுத்திருக்கேன். அந்த கொத்தவரங்காய்க்கு ஒரு அரை கப்பு மட்டும்தான் பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இதுக்கு நம்ம தேங்காய் துருவல் வேறு போடுவோம் நம்ம, அதனால தான் நான் பருப்பு வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈரப்பதம் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சதெல்லாம் இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினோடனே காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். நான் அதனால் இந்த சின்ன ஸ்பூனில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஒரு 2 செகண்டு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதில் புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி. இப்போ இது நல்லா மலர்ந்து வரட்டும். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கிட்டோம். இப்படி தான் தண்ணியாக இருக்கணும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குதா, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வறுத்து வச்சதை அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃபாஸ்ட்டாக கொதிக்கிட்டோம். உப்பு, புளிப்பு, காரம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இதுக்கப்புறம் வந்து வேணால் குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் கொத்தவரங்காய் வந்து நிறைய தெரியணுன்ட்டு தான் பருப்பை வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த பருப்பும் இந்த தேங்காய் துருவலும் சேர்ந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பருப்பு போட்டுட்டா நம்மளுக்கு கொத்தவரங்காய் அவ்வளோவா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாகவே பருப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும்.
இப்போ இது கொதிக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து சிறுங்கசப்பு வரும், குழம்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. அதனால தான் நாட்டு சர்க்கரை போடுறது. இப்போ நம்ம பருப்பு எல்லாம் வறுத்து போட்டிருக்கோம்ல, அதனால தான் குழம்பு பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் சுண்டி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொத்தவரங்காய் உசிலி ரெடி ஆகிட்ருக்கோம். இப்போ வேறு கிணத்துல இதை மாற்றிட்டு முருங்கீரை பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷமாக நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து ரசம், மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி போட்டு அதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு அப்படியே சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ சாதம் வந்து மலர்ந்து வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரசமும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நம்ம குழம்பு பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம எல்லாம் வறுத்து போட்டிருக்கோம்ல, நல்ல மணம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயிலேயே அப்பளம் பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கீரையை பொரியல் பண்ணிடலாம். பொரிச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா.
பாருங்கள், பாதி வெங்காயம் வதங்கினோன்னே கீரையை சேர்த்துட்டேன். முருங்கீரையை நல்லா கொஞ்சம் ஒரு பிஞ்சி தண்டாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே முருங்கீரை ரொம்ப பிடிக்கும். என் பெரிய பிள்ளைக்கு பருப்பு போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி வந்து இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் வெள்ளாரைக்கீரையும் முருங்கீரை பொடியும் நான் ரெடி பண்ணேன். ஆனால் நம்ம ஆல்ரெடி வந்து முருங்கீரை பொடி வந்து போட்டிருக்கோம், அதனால் நான் அது வீடியோ எடுக்கலை. வெள்ளாரைக்கீரை மட்டும் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா பசங்க திடீர்னு பொடி சாதம் வேணுமா அப்படின்னு கேட்பானுங்க. நான் இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சேன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்கு போகலனாலும் நம்ம நார்மலாக இதை எப்பயும் போல் ரெடி பண்ணி வச்சா குழந்தைங்க கேட்கும் போது நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி நம்ம சாதத்தை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து இது 5 நிமிஷம் வெந்தால் போதும், சீக்கிரமாக வெந்துடும். இங்கே ஒரு ஆயா வருவாங்க, கீரைக்கார ஆயா. அவங்கக்கிட்ட சொல்லி அமிச்சா வெள்ளாரைக்கீரை நம்ம என்ன கீரை கேட்குறோமோ அதை நம்ம சொல்லி அமிச்சா மறுநாளே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நம்ம கருவேப்பிலை குழம்பு பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த குழம்பு ஃபஸ்ட்டு நாள் வச்சு சாப்பிட்றதோட ரெண்டாம் நாள் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கீரை வந்து நம்மளுக்கு பாதி வெந்துட்டுருக்கோம். செம்ம வெயிலுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கீரை வந்து வெந்துட்டுருக்கோம் பாதி. இந்த ஆயா எடுத்துகிட்டு வர கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடுது. உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஒரு 2 செகண்டில். செம்ம வெயில் அடிக்குது. சமையலெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சில்லுன்னு தேங்காய் பாலில் பாதாம் பிசிலி போட்டு பாயாசம் பண்ணி வச்சுருக்கோம். வெயில் டைமுக்கு நம்ம ஸ்டவ்லேயே வைக்காமல் ஒரு பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், நல்லா ஹெல்த்தியானது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா. அதனால் நான் தண்ணி இருக்கட்டும்ன்ட்டு ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணேன்னா ரொம்ப கீரை வந்து ஹார்டாகிடும், அதனால் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சு இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.